என் அன்பு குழந்தையே, என்னுடைய கட்டளைக்கு உட்பட்டு நடந்தால் உன்னுடைய வாழ்க்கை வளமாகும் என்பதை தெரிந்து தற்சமயம் இந்த பதிவை கேட்க உள்வந்திருக்கின்றாய். என்னுடைய கட்டளையின்படி உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்கள் இப்பொழுது நடக்கப் போகின்றது. உன் மனம் எந்த சோகத்தை அடைந்திருக்கின்றது, எந்த அளவிற்கு துன்பத்தை சந்தித்திருக்கின்றது, வலிகளை தற்சமயம் உணர்ந்து கொண்டிருக்கின்றது என்று எனக்கு தெரியாமல் போய்விடுமா? அதை தெரிந்துதானே இப்பொழுது என்னுடைய அன்பு கட்டளையால் உனக்கு நான் அற்புதத்தை நடத்த வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை பல முறை தோல்வியை சந்தித்த பொழுதிலும் இம்முறை தப்பாமல் வெற்றியை பெற்றே தீரும். உன் வாழ்க்கை என்றால் என்ன என்கின்ற மிகப்பெரிய பாடம் உனக்கு அனுபவமாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நீ கற்றுக்கொண்டிருக்கின்ற பாடங்கள் உனக்கு வலியை கொடுக்கின்றது என்று சிறிதும் நீ நம்பாதே. அந்த வலிகள் கொடுத்திருக்கின்றது என்று நீ நம்பினால் அது உனக்கு வலியை ஏற்படுத்தவும் செய்துவிடும். அந்த அனுபவங்கள் எல்லாம் ஒரு வகையில் உன் வாழ்விற்கு நன்மையாக இருக்கின்றது என்று நீ முழுமையாக நம்பும் பட்சத்தில் அது நன்மையாக மாறியும் விடும். எதற்கெடுத்தாலும் உன்னுடைய முகத்தில் நான் பார்க்கக்கூடிய இந்த சோகமும் மகிழ்ச்சியின்மையும் அறவே எனக்கு பிடிக்கவில்லை. உன்னுடைய மனம் எந்த இடத்தில் நிம்மதியை இழக்கின்றதோ அங்கே உன்னுடைய முகம் தானாக சோர்வை சந்தித்து விடுகின்றது. உன்னுடைய மனதை எப்பொழுதும் நீ சந்தோஷமாக வைத்து கொள்ள வேண்டும். அந்த முகத்தையும் மனதையும் சந்தோஷமாக வைத்து கொள்வது எப்படி என்று இப்பொழுது கூறுகின்றேன். அதன் வழி சென்று நீ மகிழ்ச்சியை பெற்றுக்கொள். ஒரு விஷயம் நடக்கின்றது என்றால் அது உன்னுடைய செயல்பாட்டுகளையும் தாண்டி ஒரு நிலையை பெறுவதற்கு காரணம் அது உன் மனநிலையை நீ அமைதியற்று வைத்திருக்கக்கூடிய நிலைதான். உன்னுடைய மனம் எந்த அளவிற்கு அமைதியை பெற்றிருக்கின்றதோ அந்த அளவிற்கு நிம்மதியையும் உன் வாழ்க்கை பெறும். எந்த இடத்திலெல்லாம் நீ நிம்மதியை இழக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றதோ அந்த இடத்திலெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடுகின்றது. இந்த நிலையிலிருந்து நீ முழுமையாக வெளிவர வேண்டுமானால் என் மீதான பக்தியை நீ ஆழமாக அதிகமாக வளர்த்து கொள்ள வேண்டும். என் மீதான நம்பிக்கையை முழுமையாக நீ வெளிப்படுத்த வேண்டும். அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடுதான் உன்னுடைய செயல்களாகவும் அமைகின்றது. ஒரு விஷயத்தை செய்து முடித்தே ஆக வேண்டும் என்று நீ முடிவெடுத்திருந்தால் எந்த வெற்றி உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ கற்பனைகளில் சித்தரித்து வைத்திருக்கின்றாயோ அதை பெற வேண்டுமானால், அந்த கற்பனையை நிஜமாக்க வேண்டுமானால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டியது எல்லாமே ஒன்றே ஒன்றுதான். மன அமைதியோடு நீ செய்யக்கூடிய செயல்கள்தான் வெற்றியை பெற்றுத்தரும்.
எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல், பிறரை பற்றிய சிந்தனைகளெல்லாம் மனதிற்குள் இல்லாமல் உன் இலக்கு எது என்று நீ தீர்மானித்து இருக்கின்றாயோ அந்த இலக்கை அடைய வேண்டுமானால் அதற்கு நீ முழுமையாக பாடுபட வேண்டும். அது கடின உழைப்போ அல்லது புத்தி கூர்மையாலோ அந்த விஷயத்தில் இவை இரண்டு முக்கியமல்ல. அது கடின உழைப்பாக இருந்தாலும் சரி, புத்தி கூர்மையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் உன்னுடைய போராட்டம் ஒரே ஒரு இலக்கை நோக்கிதான் இருக்கின்றது. அது அந்த விஷயத்தில் நீ பெறக்கூடிய வெற்றி. ஒரு விஷயத்தை அடைய வேண்டுமானால் நீ செல்லுகின்ற பாதை என்பது சரியானதாக இருந்தால் போதுமே தவிர அந்த சரியானதையும் மீறி இப்படிதான் செல்ல வேண்டும் என்று இல்லை. அது நியாயமானதாகவும் சரியானதாகவும் இருக்கும் பட்சத்தில் நீ எப்படி வேண்டுமானாலும் செல்லலாம். பல வழிகள் இருக்கின்றது என் குழந்தையே. நீ தேர்ந்தெடுக்கக்கூடாத ஒரே வழி குறுக்கு வழியும் நேர்மையற்ற வழியும் தான். அதை தவிர வேறு எந்த பாதையில் நீ சென்றாலும் உனக்கான வெற்றியை நீ பெற்று விடலாம். ஒரு விஷயத்தை அடைய வேண்டும், இதுதான் உன் குறிக்கோள் என்று நீ முடிவெடுத்து விட்டால் அதில் உன்னுடைய முயற்சியை நீ முழுமையாக செய்ய வேண்டும். முழு மனதோடு வெற்றி பெற்றே ஆக வேண்டும், நினைத்ததை அடைந்தே தீர வேண்டும், இந்த செயலில் மாற்றத்தை கொண்டு வரவே வேண்டும் என்று ஒரு முனைப்போடு நீ செய்யும் பட்சத்தில் அதில் மாற்றத்தை நிச்சயம் காண முடியும். உனக்கான வழிகளை நான் இப்பொழுது கூறிக்கொண்டிருக்கின்றேன். சிறிதும் என்னை அலட்சியப்படுத்தாமலும் பொறுமை குறையாமலும் கவனம் குறையாமலும் நீ கேட்கும் பட்சத்தில் பலனையும் முழுமையாக பெறலாம். சில விஷயங்கள் உனக்கு புரியாமல் இருக்கலாம், புரிவதில் ஒரு தெளிவில்லாமல் இருக்கலாம். ஆனால் இறுதி வரை இதை நீ கேட்கும் பட்சத்தில் உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். செய்கின்ற செயல்களை முழுமையாக செய்வோமேயானால் அதில் ஒரு நிறைவு கிடைக்கும். அதை பாதியிலேயே கைவிடும் பொழுது அதற்கு தெளிவு இல்லாமலும் அதே குழப்பத்தோடும் ஒரு நிலையை தொடரும் பொழுது எதற்கும் பலனில்லாமல் போய்விடும். உன்னுடைய வாழ்க்கையிலும் இப்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றது. எதை செய்யும் பொழுதும் அதில் ஒரு அவநம்பிக்கையோடு செய்வதாலும் அதை முழுமையாக செய்து முடிக்காததாலும் அதை தொடர மனமில்லாததாலும் உன்னுடைய வாழ்க்கையில் பல வெற்றிகளை நீ பெற தவிர்த்து விடுகின்றாய். இந்த தவிர்ப்புகள் எதுவும் இல்லாமல் ஒரு விஷயத்தை நீ முழுமையாக செய்து முடிக்கும் பட்சத்தில் அது உனக்கு நன்மையாக முடியும். என் அன்பு குழந்தையாக நீ மனதில் என்னை சுமந்து கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் இன்பத்தையும் நீ அனுபவிப்பாய். பல உண்மைகளை நான் உனக்கு உதாரணமாக பல விஷயங்களில் கொடுத்திருக்கின்றேன். அவற்றை என் அறிவுரைகளாக ஏற்று உன் வாழ்க்கையை நீ தொடர்வாயானால் அது உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்.
பிறப்பு இறப்பு என்கின்ற கட்டுகளையெல்லாம் அறுத்தெறியக்கூடிய நம்மை விடுவிக்கின்ற அறிவால் அல்லது ஆயுதம்தான் வேதங்களினுடைய சாராம்சம். என் அன்பு குழந்தையாகிய நீ அந்த வேதங்களையெல்லாம் கற்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியற்று நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். வேத பாராயணங்களில் உன்னுடைய மனதை நீ ஈடுபடுத்தினால் அந்த இடத்தில் தெளிவும் அமைதியும் கிடைக்க நிச்சயமாக நான் வழியை சேர்ப்பேன். என்னுடைய மொழிகளில் முழுமையான நம்பிக்கையை கொண்டு நீ என்னை நோக்கி வந்தால் அதற்கு பரிபூரண ஆசிர்வாதம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உன் சிக்கல்களை எல்லாம் தீர்த்து வைக்க என்னால் முடியும். எவ்விதமாக நீ என்னை வழிபட்டு ஏற்றுக்கொண்டாலும் அவ்விதமாக நான் உனக்கு நன்மையை கொடுப்பேன். இன்ப துன்ப உணர்ச்சிகளையெல்லாம் நமது மனதின் பாங்கை பொறுத்தே இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்து விட்டாய். இனி வெற்றியை நிச்சயம் காண்பாய். கருணை கடலாக என் பக்தர்களின் வாழ்க்கையில் நான் நிறைந்திருக்கின்றேன். உன்னுடைய மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கும் நான் உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையான கருணையை பொழிந்து முழு மனதான பக்தியை நீ எனக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பதால் உன் வாழ்க்கையில் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வந்து சேர்த்து உன் விருப்பங்கள் எல்லாவற்றையும் நான் சர்வ நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். இதுவரை நடக்காத அற்புதங்கள் எல்லாம் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உறுதியான நம்பிக்கை, அதிகமான பக்தி என் மீது நீ செலுத்தும் பொழுது உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் விரைவில் நிறைவேறுகின்றன. என்னுடைய வாழ்க்கையும் லீலையும் உன் மனதில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த தாக்கமானது அனுபவங்களாக மாறி உன் வாழ்க்கையை செழிப்பாக்க அது நிச்சயம் உதவியாக இருக்கும். அற்புதங்கள் நிகழும், நல்லது நடக்கும்.